உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா பெருமையும் எல்லா புகழும் அம்மையப்பனாகிய அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாருக்கே இந்த பெருமை அனைத்தும். எல்லோரும் நலமுடன் வாழ நிச்சயமாக அவங்க அருள் புரிவாங்க. அந்த ஒரு சிறப்பு நன்னாள் பௌர்ணமி கிரிவலம். பௌர்ணமி கிரிவலம். அவர்களுடைய மகனை ஐயப்ப சாமியை கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு எப்படி 2 மாதங்கள் 60 நாட்களில் பல ஆயிரம் பேர் போய் பார்க்குறாங்களோ அதே போல் கிரிவலம் அன்று பல ஆயிரம் மக்கள் நாளை மறுநாள் நடக்க இருக்கின்ற கார்த்திகை மாத பௌர்ணமி ஆயிரங்கள்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் லட்சங்கள் தான். லட்சக்கணக்கான மக்கள் ஆண்டவனை தரிசனம் செய்து அம்மையப்பனுடைய அருளாசியை பெற்று நலமோடு வாழ வேண்டி கிரிவலம் வருவாங்க. இந்த கிரிவலம் வருவதனுடைய பயன், கிரிவலம் வந்தால் என்ன நடக்கும், கிரிவலம் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரிவலம் எப்படி வர வேண்டும், எனக்கு தெரிஞ்ச கருத்து. சான்றோர்கள் நிறைய ஞானிகளும் மகான்களும் முனிவர்களும் நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லைனாலும் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். முதலில் கிரிவலம் போவதற்கு 3 அல்லது 5 நாட்கள் விரதம் இருந்துக்குங்க. திருமணமானவர்கள் இல்லற விரதம் போதும். திருமணம் ஆகாதவர்கள் பற்றி பெரிய விரதம் முறை சொல்லப்படவில்லை. ஏன்னா அவங்க குழந்தைத்தனமாக தானே இருப்பாங்க. அதனால் கிரிவலம் போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் அப்படின்னு வரும்போது திருமணமானவர்கள் மட்டும் 5 நாட்கள் என்பது சிறப்பு. முறையாக 3 நாட்கள் நிச்சயமாக இருந்தாக வேண்டும். அது உடல் தூய்மை முதல், அடுத்தது உள்ள தூய்மை. கிரிவலை பாதையில் ஆண்டவனை தரிசனம் செய்து நடக்க ஆரம்பிக்கும் போது மௌனத்தை நிச்சயமாக கடைப்பிடிக்கணும். அந்த மௌனம் என்ற வார்த்தையை விட அவருடைய நாமத்தை நாம் சொல்லி வரலாம். ஏன்னா கிரிவல பாதையில் சுற்றி வரும்போது பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாமம் உச்சரிச்சிருக்கும், ரேடியோவில் போட்டிருப்பாங்க, ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அல்லது அண்ணாமலையார் நாமம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அது மாதிரி மனசுக்குள்ள அண்ணாமலையாரே நமக அப்படின்னு சொல்லிக்கலாம், ஓம் நமச்சிவாய சொல்லிக்கலாம். உலகத்தில் பெரிய கடவுள் ஆதி மூலம், ஆதியும் அந்தமும் அவரே அப்படிங்கிறனால அவரை மகாதேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடியவர் மகாதேவன். அந்த மகாதேவன் என்ற நாமம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. மகாதேவன், அரகர சங்கர மகாதேவாய நமக அப்படின்னு சொல்லி இந்த மகாபாரத போர் நடக்கும்போதெல்லாம் அதை துவங்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்க, இறைவனை அந்த மாதிரி உச்சரிப்பாங்க. அதனால் மகாதேவா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உச்சரிச்சுக்கலாம். செல்ஃபோன் பேசுவதை தவிர்த்துக்கலாம், குடும்ப கதை பேசுவதை தவிர்த்துக்கலாம். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அங்கொரு கண்ணும் இங்கோரும் கண்ணும் தான் கிரிவலம் போக வேண்டிய இல்லை. குடும்ப கதைகள் அல்லது வேறு எதுவும் சாதாரணமான எந்த ஒரு கதை பேசினாலும் கிரிவலம் போக வேண்டிய அவசியம் இல்லை. செல்ஃபோனில் படம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா அப்போவும் நம்ம கிரிவலம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை நாம் நாடுவதனால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அந்த நம்பிக்கையை அவர் நமக்கு நிறைவேற்றணும் அப்படின்னா நமக்குள்ள சில கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவு கடைபிடியுங்கள். கிரிவலம் வர்றவங்களை நான் பார்த்துருக்கேன். 100க்கு 50% பேர் அமைதியான முறையில் போகிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நீங்கள் அந்த 50% பேரை தான் அவர் ஏற்றுக்குவார். மீதி 50 பேர்த்த இன்ப சுற்றுலா வர்ற மாதிரி வர்றவங்களாம் அவர் கண்டுக்க மாட்டார். அதனால் பணிவன்போடு என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், பெரியோர்கள் நிச்சயமாக எல்லோருமே அமைதியாக தான் வராங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ள பெரியோர்கள் அமைதியான முறையில் இறை நாமத்தோட சொல்லிட்டு வர்றவங்கள நம்ம பார்த்துருக்கோம். அப்போ பெரியவங்களுக்கு இது பொருந்தாது. ஏன்னா அவங்க இயற்கையாகவே அதுக்குள்ளே அவங்க புரிஞ்சு வச்சுட்டு அனுபவப்பட்டுட்டு அதே மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்போது இறைவனை நாடுவதற்காகவே ஒரு முறையை நாம் வகுத்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக அவருடைய அருள் கிடைக்கும். கிரிவலம் வருவதனால என்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாம் சான்றோர்கள் சொன்னது தான். இருப்பினும் என்னுடைய இந்த Arthamulla Jothidam என்ற சேனல் வந்து என்னால் அறியப்பட்ட செய்திகளை, அனுபவிக்கப்பட்ட செய்திகளை உங்களோடு சொல்லணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்கு தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் இளம் வயதில் இருக்கிறவர்களுக்கு கல்வி அறிவு என்பது சிறப்பாக இருக்கும், தந்துருவார். கல்வியை முடித்தவர்களுக்கு நல்ல பணி தருவார், வேலை. திருமண வயதிலிருந்து திருமணம் நடக்கலைன்ற கவலை உள்ளவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். திருமணத்தை நடத்திய பிறகு இப்போ வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறது ஒரு பெரிய தேடலாக இருக்கிறது. அவர்களுக்கு காலத்தில் குழந்தை பாக்கியத்தை தந்துடுவார். எல்லாத்துக்கும் மேலே சொந்த வீடு இல்லைங்கிற கவலை வந்து ரொம்ப பேருக்கு உண்டு. சொந்த வீடு, வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் அதுவும் நம்ம வீடு தான். வாடகைக்கு வீடு கொடுத்தவரை முதல்ல வணங்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுது. வீடு கட்டி கொடுத்தார் பார்த்தீங்களா வாடகைக்கு, அவரை நாம் வணங்கணுமா? அப்போ அந்த வாடகையை கொடுக்குற அளவுக்கு இறைவன் நமக்கு வந்து பொருளாதாரம் தரார் இல்லைங்களா? அப்போ ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணுமா? அதில் எல்லோருக்கும் ஒரு வேண்டுதல், ஒரு ஆசை, சொந்த வீட்டு பாக்கியம். எல்லாத்துக்கும் மேலே காலையிலோட வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், கடன் இல்லாத வாழ்வு அப்படின்னு ஒரு நண்பர் சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தார். கடன் இல்லாத வாழ்வு உலகத்தில் யாருமே வாழ முடியாது. இந்திய அரசாங்கமும் கடன் பட்டிருக்கும், தமிழக அரசாங்கம் கடன் பட்டிருக்கும், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் முதற்கொண்டு கடன் பட்டிருப்பார்கள். கடன் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னா, அவங்க கவர்மெண்ட்டில் லோன் வாங்கியிருப்பாங்க, அது பல ஆயிரம் கோடிகள் ரூபாய், பல லட்சம் கோடி அந்த மாதிரி. அப்போ கடன் இல்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புவது வந்து ஒரு வகையில் சாத்தியங்கள் கொஞ்சம் குறைவு தான். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் மக்கள் தவிப்பாங்க. வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் பல வருடங்களாக முதலீடை கொடுக்க முடியவில்லை, வட்டியாக கொடுத்துட்ருக்கேன், முதலே கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு 25% பேர் இந்த சூழ்நிலையில் இருக்காங்க.
வட்டி கட்ட முடியாது தவிக்கக்கூடிய மக்கள், அதற்கு பேர் தான் கடன் தொல்லை என்று அர்த்தம். 25,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் வந்துட்டு 5,000 ரூபா இஎம்ஐ கட்டுறேன்னா அதுக்கு பேர் கடன் இல்லை. அவர் ஏதோ ஒரு வேலையை செய்து வைத்திருப்பார், அதுக்காக கடன் கட்டுறாரு. 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற 25,000 இஎம்ஐ கட்டுறாரு அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் அவர் செய்திருப்பார், அதுக்காக கடன் கட்டியிருப்பார். அது ஒரு கடன், அதை சொல்ல முடியாது. இந்த வட்டிக்கு வாங்கி கடன் கட்ட முடியவில்லை என்று தவிப்பவர்கள் கிரிவலம் சென்று வாருங்கள், நிச்சயமாக அம்மையப்பன் உங்களுடைய கடன் தீர வழி செய்வாங்க. இது சத்தியம். அப்போ கடன் இல்லாத வாழ்வு என்று ஒன்று உலகத்தில் இன்னைக்கு வயதானவர்களுக்கு பிணி என்பது யதார்த்தமான ஒன்று. அது இறைவன் படைப்பில் வந்து அவரவருடைய வாங்கி வந்த வரத்துக்கு ஏற்றவாறு சில உடல்நிலை பாதிப்புகள் இருக்கும். இன்றைக்கி சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, வாலிபத்தில் இருக்கிறவர்கள் வயதானவர்கள் வரை பிணி என்ற ஒரு விஷயத்தில் ஆட்கொள்கிறாங்க, அகப்பட்டு தவிக்கிறாங்க. சிறிய வயதிலேயே மாத்திரை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகத்தில் சான்றோர்கள் சொன்ன கருத்திலேயே பெரிய செல்வம் நோயில்லா வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். இப்படி அந்த நோயில்லாத வாழ்வை தருவார். திரும்பவும் சொல்கிறேன், நல்ல கல்வி, நல்ல பணி, காலத்தில் திருமணம், காலத்தில் குழந்தை, வீடு அல்லது பூமி யோகம், கடனில்லா வாழ்வு, எல்லாற்றுக்கும் மேலே நோயில்லா வாழ்வு. கல்வியா செல்வமா வீரமா என்று ஒரு பாடல் வரி இருக்கும் சரஸ்வதி சபதத்தில். அதில் கடைசி வரி கண்ணதாசன் முடிச்சிருப்பார், மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா அப்படிம்பார். அவர் அப்போ நலம் இல்லாமல் இருந்த காலத்தில் அவர் எழுதினது. கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் துணையாக இருக்க நாம் எல்லோரும் வேண்டுகிறோம். இந்த மூணையும் தாண்டி நலம் என்ற ஒன்று, அதான் சுகம் அல்லது பிணி இல்லாத வாழ்வு. அந்த ஒரு அற்புதமான வாழ்வையும் அம்மையப்பனும் அண்ணாமலையாரும் தருவாங்க, நிச்சயமாக தருவாங்க. அப்போ நம்முடைய அந்த பௌர்ணமி கிரிவலம் என்பதனுடைய பயன் இதுதான். அமைதியாக போகணும், அண்ணாமலையாரை நினைத்த மார்க்கத்திலேயே செல்ல வேண்டும். சரி சார், இவ்வளோ சொல்லியாச்சு, பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. சான்றோர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்கள், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, என்று போனால் நல்லது என்பது உண்மை இல்லை. இருந்தாலும் சில வழக்கங்கள் நம்முடைய இந்து கலாச்சாரப்படியும் இறை வழிபாட்டு முறையிலும் சில வழக்கங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. எப்படி கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்பனை போய் பார்க்குறோமோ அது மாதிரி கிரிவலம் என்பது மாதத்தில் ஒரு முறை வருகிறது, அமாவாசை என்பது மாதத்தில் ஒரு முறை வருகிறது, தீபாவளி என்பது வருடத்தில் ஒரு முறை வருகிறது, பொங்கல் என்பது வருடத்தில் ஒரு முறை வருகிறது. இது சில வழக்கங்கள், அதை மாற்றி நம்ம செய்ய முடியாது. ஆனால் இறை வழிபாட்டில் சில மாறுதல்கள் நம்ம செய்யலாம், தவறும் கிடையாது. பௌர்ணமி கிரிவலம் கூடவே அமாவாசை கிரிவலமும் சிறந்தது தான். பௌர்ணமி கிரிவலம் எவ்வளவு சிறந்ததோ அமாவாசை கிரிவலமும் தலை சிறந்ததே. ஏனென்றால் ஈசன் நம்முடைய முன்னோர்கள், காலம் சென்ற முன்னோர்கள், பாட்டனார் பாட்டி, அப்படி நம்முடைய தலைமுறையில் சார்ந்தவர்கள் அனைவரும் அமாவாசை அன்று இறைவனிடத்தில் நமக்காக பிரார்த்தனை செய்வாங்களாம். நமக்காக முன்னோர்கள் பிரார்த்தனை செய்யும் நாள் அல்லது முன்னோர்களை நாம் வழிபட வேண்டிய நாட்கள். முன்னோர்கள் தெய்வமாக இறைவன்ட்ட நமக்காக பிரார்த்தனை செய்ய வர்றாங்களாம், சான்றோர்கள் கருத்து. நாம் அமாவாசை என்று திதி கொடுப்போம் முன்னோர்களுக்கு. நாம் அமாவாசை திதி பிடிப்போம். அமாவாசை திதி பிடிச்சி சாமியை பார்க்க போகலாமா சார் அப்படின்லாம் சில கேள்விகள்லாம் உண்டு. இன்றைக்கி எல்லாருக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஈசனை வழிபடலாம். அமாவாசை அன்னைக்கு போய் எல்லா கோயில்கள்லையும் போய் கூட்டம் கூட்டமாக தங்கியிருக்கிறாங்க. அது தவறு. ஈசன் உண்மையிலுமே மாயானத்தில் இருக்கக்கூடியவர். ஈசானிய லிங்கம் என்பது எங்கே உள்ளது? மாசானத்தில் தான் இருக்கிறது, மாயானத்தில். அப்போ ஈசன் என்பவர் ஆன்மாக்களை வழிநடத்தக்கூடியவர், ஆன்மாக்களை பாதுகாக்கக்கூடியவர். நாம் வாழும் காலத்திலும் நமக்கு உதவியாக இருப்பார். நம் காலத்திற்கு பிறகு நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கும் அவரே பாதுகாப்பளித்து பாதுகாப்பார். அப்ப நம்முடைய காலத்துக்கு பிறகும் நம்முடைய ஆன்மா என்பது இறைவனிடத்துல தான் இருக்கும். அப்போ நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாவும் அங்கே தான் இருக்கும்.
அந்த அமாவாசை அன்று இறைவனை வழிபடுதல் வந்து நலமே, தவறில்லை. இதை நான் மட்டும் கூறவில்லை, சித்தர்கள் மகான்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமையில் அவர் கிரிவலம் வரலாமா? இது சமீபத்தில் சில சித்தர்கள் கூறியது எனக்கு தெரிய வந்தது. அமாவாசையை விட்டுட்டு செவ்வாய்க்கிழமை அன்றும் வரலாம். என்னுடைய அனுபவம், எல்லா நாட்களிலும் முடிந்தவர்கள் கஷ்டப்படாமல் வரணும், ஆண்டவனை ஒரு முகத்தோடு நினச்சிட்டு வரணும்னா எல்லா நாட்கள்லையுமே வரலாம். ஆனால் இரவு நேரத்தில் வருவதுதான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து இரவு என்பது வந்து சத்தங்கள் அதிகம் இல்லாத ஒரு காலம். அதை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே காலையில் 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். இரவு என்பதுக்கு பேரே பிரம்மம் தான், அமைதி என்று பொருள். அந்த அமைதியான சூழலில் இறைவனை நாம் நாடி வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதற்காக தான் இரவில் வந்து கிரிவலம் வருகிறது வராங்க. ஆகவே ஒரு முக்கியமான கருத்து, கிரிவலத்தினால் ஏற்படுகின்ற நன்மைகளை நான் சொல்லிட்டேன், எப்படி வரணுங்கிறதையும் சொல்லிட்டேன். ஒரு முக்கிய அரிய தகவல், இப்போது முக்கியமாக எல்லோரும் பேசப்படுவது வந்து இந்த வருகின்ற காலகட்டத்தில் மாணவர்களுக்கு முழு ஆண்டு பரீட்சை, முழு ஆண்டு பரீட்சை. இந்த முழு ஆண்டு பரீட்சை அப்படிங்கிறது ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கறது வந்து 10ஆம் கிளாஸ், 12ஆம் வகுப்பு, கல்லூரிகள் படிக்கக்கூடியவங்களுக்கு இறுதி ஆண்டு, இவர்களுடைய இறுதி ஆண்டு பரீட்சை வந்து கொண்டிருக்கிறது. முழு பரீட்சை வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாணவர்கள் இந்த முழு ஆண்டு பரீட்சையை 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரியில் வந்து கடைசி ஆண்டு படிக்கும் மாணவர்கள், உங்களுடைய பரீட்சை வருவதற்கு முன்னாடி முதல் மாதம் அல்லது முதல் வாரம் இந்த காலகட்டத்தில் ஒரு முறை தாய் தந்தையரோடு போய் கிரிவலம் வந்துவிட்டு நீங்கள் பரீட்சை எழுதினீங்கன்னா நீங்கள் என்ன மார்க் விரும்புகிறீங்களோ அந்த மார்க்கு நிச்சயமாக அம்மையப்பன் தருவாங்க, நிச்சயமாக தருவாங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரியில் வந்து இறுதி ஆண்டு படிக்கிறவங்க. ஏன் சார் மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல மார்க் வர வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேள்விகள் வரும். இந்த 10ஆம் வகுப்பு மார்க்கை வச்சு தான் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து எந்த ஒரு துறைக்கு கொண்டு போகிறதுங்கிற ஒரு எண்ணமே நடக்கும். அடுத்த கட்டமாக அவர்களை எதில் பயணிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெற்றோர்களுக்கு வரும். அவங்களும் எது சார்ந்து படிக்கலாங்கிறதுக்கான ஆரம்ப நிலையே 10ஆம் வகுப்பு மார்க் சொல்லும்.
அதோடைய தொடர்ச்சி தான் 12ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பில் எடுக்கக்கூடிய குரூப்னு சொல்லுவாங்க அதை, சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை வச்சு தான் 12ஆம் வகுப்பில் வந்து அவங்க எதை நோக்கி போகலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை எடுக்க முடியும். அது பள்ளி படிப்பை சார்ந்த விஷயம், வேலையை சார்ந்த விஷயம். 12ஆம் வகுப்புக்கு பிறகு எந்த வேலையை தேர்வு செஞ்சு படிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இந்த 3 இடத்தையும் நான் வந்து உங்களுக்கு குறிப்பாக சொல்கிறது. அது மாதிரி பெற்றோர்களை அழைத்து கொண்டு ஒரு முறை கிரிவலம் வந்துவிட்டு நீங்கள் பரீட்சை எழுதுனீங்கன்னா நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கலாம். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் பயணிக்கலாம். ஏன்னா இந்த கெட்ட நேரம் அப்படிங்கிற ஒன்று உலகத்தில் உண்டு, விதி அப்படின்னு சொல்கிறது. அந்த விதி என்ற ஒரு கோட்பாடு வந்து சாதாரண மனிதனையும் பாதிக்கும், மாணவர்களையும் பாதிக்கும், குழந்தையையும் பாதிக்கும், முதியோர்களையும் பாதிக்கும். இந்த கெட்ட நேரத்தை வந்து நம்முடைய தலைவிதிப்படி நாம் வைத்துக்கொண்டு பரீட்சை எழுதும்போது நாம் விரும்பும் மார்க் வராமல் தடுப்பதற்கு விதிக்கு சக்தி உண்டு. அந்த விதியை மாற்றி அமைத்து பரிசீலனை செய்து உங்களுக்கு தேவையான மார்க்கை ஆண்டவனால் கொடுக்க முடியும். விதியை ஈசன் வந்து மாற்ற மாட்டார், கர்மா அது. ஆனால் அதுக்குள்ளே பரிசீலனை செய்வார். ஒருத்தர் 100 மார்க் வாங்க வேண்டியவருக்கு வந்து கெட்ட நேரம்னு அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் வந்து அவர் 10 மார்க் குறையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இதை நானே சொல்லி பலமுறை அனுபவித்து என்ன சொல்கிறது, நிறைய பாராட்டுக்கள் வாங்கியிருக்கேன். இந்த மாணவர் இவ்வளவு நாளும் வாங்கின மார்க்லேருந்து இந்த மார்க் குறைச்சி வாங்குவார் இந்த முறை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களும் சொல்லியிருக்கேன், 12ஆம் வகுப்பு படிக்கிறவங்களும் நான் சொல்லியிருக்கேன். அப்போது 90 மார்க் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பை 95 மார்க்காக இறைவனாக்கி விட்டுருவார். இதுதான் பக்தி. நல்லா படிக்கும் மாணவருக்கு கெட்ட நேரம் அப்படின்னு ஒன்று நடந்தால் 10 மார்க்கை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். என் வாழ்க்கையில் வந்து 1வது ரேங்கே வாங்கிக்கிட்டே இருந்த ஃபஸ்ட்டு 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் வகுப்பு வரை 1வது ரேங்கே வாங்கிட்டு இருந்த மாணவன் +2வில் 2வதாக வருவான்னு நான் சொல்லி 2வதாக வந்திருக்காங்க. 1வது ரேங்கே வாங்கிட்டு வந்த ஒரு மாணவன் 10ஆம் கிளாஸில் ஃபெயிலாக போயிடுவான்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அவர் ஃபெயிலாக போயிட்டார். அது ஒரு கதை, அது இருந்தாலும் அது தேவையில்லை. கெட்ட நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அப்போ அந்த கெட்ட நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இறைவனிடத்தில் நாம் பரிசீலனை செய்ய வேண்டியதானே. இறைவன் என்பது சத்தியம்தானே. காலம் என்பதும் சத்தியம், இறைவன் என்பதும் சத்தியம்.
அது மகாதேவன் அல்லவா? அவரிடத்தில் நம்மளுடைய கோரிக்கையை வைத்துவிட்டு, அதாவது கிரிவலம் வந்து நான் நல்ல மார்க் வாங்கி நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு ஆண்டவனை தரிசனம் செய்துட்டு நீங்கள் பரீட்சை எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் விரும்பும் மார்க்கை கண்டிப்பாக அடைவீங்க. அதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கவே வேண்டாம். ஆதியும் அந்தமும் அவர். கூடவே குலதெய்வ வழிபாட்டை செய்துட்டு பரீட்சை எழுத போங்க. ஏன்னா கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பது சான்றோர்கள் கருத்து. அதனால் குலதெய்வ வழிபாட்டை செய்துவிட்டு அண்ணாமலையாரை ஒரு முறை கிரிவலம் வந்துட்டு நீங்கள் பரீட்சை எழுதுங்க. நிச்சயமாக நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் எனக்கு இப்போ சமீபத்தில் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் சொல்லக்கூடிய வாய்ப்பு. அதனால் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக இறைவனை நம்புங்க. நல்லோர்கள் நல்ல கல்வி படிக்கவும், நல்ல பணி அமையவும், காலத்தில் திருமணம் நடக்கவும், காலத்தில் குழந்தை பேர் கிடைக்கவும், வீட்டு யோகம் அமையவும், கடனில்லா வாழ்வு பெறவும், நோயில்லா வாழ்க்கை வாழவும் அந்த கிரிவலம் வருவதனால் ஏற்பட பயன்கள். தயவு செய்து அமைதியுடனும் பக்தியுடனும் கிரிவலம் வந்து அனைத்து நன்மைகளையும் அனைத்து மக்களும் அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பதிவு. கேட்டு பயன்பெறுங்கள். அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. அவங்க சொல்லி தான் உங்கள்கிட்ட நான் இந்த இதை பகிர்ந்துக்கிறேன் என்னுடைய கருத்தை. ஏன்னா அவர்களின்றி நானும் இயங்க முடியாது, நீங்களும் இயங்க முடியாது. இதுதான் உண்மை. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.